உங்ககிட்ட இருக்கிற ஒரு பழைய தங்க மோதிரம் இல்லனா ஒரு சின்ன கம்மல ஒரு மிஷின்ல போட்டா அடுத்த 5 நிமிஷத்துல உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு லட்சக்கணக்குல பணம் வந்தா எப்படி இருக்கும்? கற்பனை பண்ணவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா இது இப்போ சீனால நிஜமாவே நடந்துட்டு இருக்கு. ஆனா இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. மக்கள் ஏன் இப்படி போட்டி போட்டுக்கிட்டு தங்கம் விக்கிறாங்க? இதுக்கும் அமெரிக்காவோட அடுத்த அதிரடி முடிவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்தியாவோட பட்ஜெட் நேரத்துல ஏன் தங்கம் விலை தரை மட்டத்துக்கு சரிஞ்சிருக்கு? இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம டீப்பா பார்க்க போறோம். உலக பொருளாதாரத்தையே புரட்டி போட்டிருக்கிற இந்த தங்க யுத்தம் உங்க வீட்டு லாக்கர்ல இருக்கிற நகையோட மதிப்பை எப்படி மாத்த போகுதுன்னு தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. சீனாவோட ஷாங்காய் நகரம் உலகத்தோட முக்கியமான வணிக மையங்கள்ல ஒன்று. அங்க இருக்கிற ஒரு பெரிய மால்ல இப்போ ஒரு பயங்கரமான கூட்டம். அது ஏதோ புது ஐபோன் ரிலீஸ் இல்ல, இல்லனா ஏதோ தள்ளுபடி விற்பனைக்கும் இல்ல. மக்கள் எல்லாரும் கியூல நிக்கிறது ஒரு மிஷினுக்கு முன்னாடி. பாக்குறதுக்கு ஏடிஎம் மிஷின் மாதிரியே இருக்கிற இது கிங்ஹுட் குரூப் அப்படிங்கிற நிறுவனம் அறிமுகப்படுத்தி இருக்கிற அதிநவீன தங்க மறுசுழற்சி இயந்திரம். இது சாதாரண மிஷின் கிடையாது, இது ஒரு ரோபோட். உங்ககிட்ட இருக்கிற பழைய தங்கத்தை இதுகிட்ட கொடுத்தா ஒரு நொடியில அதோட தரத்தை செக் பண்ணி அன்னைக்கு மார்க்கெட் விலைக்கு ஏத்த பணத்தை உங்க அக்கவுண்ட்ல போட்டுடும். கடைகளுக்கு போய் பேரம் பேச வேண்டியதில்ல, ஏமாத்திடுவாங்களோன்னு பயப்பட வேண்டியதில்ல. இதனால தான் இப்போ சீன மக்கள் கொத்து கொத்தா வந்து தங்கத்தை விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மிஷின் எப்படி வேலை செய்யுது தெரியுமா? இதுல ஒரு திரையில ஷாங்காய் கோல்டு எக்ஸ்சேஞ்சோட விலை நிலவரம் செகண்டுக்கு செகண்ட் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நீங்க உங்க தங்கத்தை மிஷின்ல போட்டதும் ஒரு ரோபோட்டிக் கை அதை மெதுவா உள்ள இழுத்துக்கும். அப்புறம் எக்ஸ்ரே ஃப்ளோரசன்ஸ் அப்படிங்கிற ஒளி அலை தொழில்நுட்பத்தை வச்சு அந்த தங்கத்துல எவ்வளவு கலப்படம் இருக்கு, அது எத்தனை கேரட் அப்படின்னு துல்லியமா கண்டுபிடிச்சிடும். இந்த மொத்த ப்ராசஸையும் நீங்க ஒரு நேரலை வீடியோ மூலமா அந்த மிஷின் ஸ்கிரீன்ல பார்க்கலாம். தங்கம் சுத்தமானதுன்னு உறுதியானதும் அடுத்த சில நிமிஷங்கள்ல பணம் டிஜிட்டல் முறையில உங்க கைக்கு வந்துடும். இது வெறும் ஒரு மிஷின் பத்தின விஷயம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு பெரிய பொருளாதார மாற்றத்தோட ஆரம்பம். சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. தங்கம்னா நமக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குமே, அதை ஏன் மக்கள் இவ்வளவு அவசரமா விக்கிறாங்க? இங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தங்கம் விலை ஏறும்போது அதை விக்கணுமா, இல்ல இன்னும் ஏறும்னு காத்துக்கிட்டு இருக்கணுமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். சர்வதேச சந்தையில ஒரு அவுன்ஸ் தங்கம் சுமார் $5600 அப்படிங்கிற வரலாற்று சாதனை விலைய தொட்டுச்சு. இதுக்கு முன்னாடி தங்கம் இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை தொட்டதே கிடையாது. இந்த ஒரு அவுன்ஸ் தங்கம் விலை ஏற ஏற சீன மக்கள் இத ஒரு சரியான லாபம் பார்க்கிற நேரமா கருதுனாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி கம்மி விலைக்கு வாங்கின தங்கம் இப்போ 10 மடங்கு லாபத்தை கொடுக்குதுன்னா யாராவது சும்மா விடுவாங்களா?
ஆனா இந்த விற்பனை வேகம்தான் உலக மார்க்கெட்டையே அதிர வச்சிருக்கு. சீன மக்கள் இப்படி மொத்தமா தங்கத்தை சந்தைக்கு கொண்டு வரும்போது அங்க ஒரு விநியோக உபரி, அதாவது வாங்குறதுக்கு ஆள் கம்மி, விக்கிறவங்க அதிகம். இதனால விலையில ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்பட ஆரம்பிச்சது. ஆனா இது ஒரு காரணம் மட்டும்தான். இதையும் தாண்டி கடலுக்கு அப்புறம் அமெரிக்காவுல ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுதான் இந்த நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி விலைய அதல பாதாளத்துக்கு கொண்டு போச்சு. அது என்னன்னு பாக்கறதுக்கு முன்னாடி தங்கம் விலைய தீர்மானிக்கிறதுல அமெரிக்காவோட பங்கு என்னன்னு நாம புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே உலக சந்தையில தங்கம் டாலர்ல தான் வர்த்தகம் செய்யப்படுது. டாலர் பலவீனமானா தங்கம் விலை ஏறும், டாலர் பலமானா தங்கம் விலை இறங்கும். இதுதான் பல வருஷமா நடக்கிற லாஜிக்.
இப்போ அமெரிக்காவுல என்ன நடந்திருக்குன்னு, அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அமெரிக்க மத்திய வங்கியான ஃபெடரல் ரிசர்வோட அடுத்த தலைவரா கெவின் வார்ஷ் அப்படிங்கிறவரை நியமிக்க போறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. யாரு இந்த கெவின் வார்ஷ்? இவர பொருளாதார நிபுணர்கள் ஒரு பணவீக்க எதிர்ப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்க டாலரோட மதிப்பை உயர்த்துவதிலும் வட்டி விகிதங்களை சீராக்குவதிலும் இவர் ரொம்பவே கண்டிப்பா இருப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு செய்தி வெளியானதுமே முதலீட்டாளர்கள் மத்தியில ஒரு பயம் கலந்த ஆர்வம் வந்துருச்சு. டாலர் மதிப்பு இனி பயங்கரமா ஏறும்னு நினைச்சு எல்லாரும் தங்கத்துல இருந்த முதலீட்டை எடுத்து டாலர் பக்கம் திருப்ப ஆரம்பிச்சாங்க. இதோட விளைவு என்ன தெரியுமா? ஒரே நாள்ல தங்கம் விலை சுமார் 13% வரைக்கும் சரிஞ்சது. நியூயார்க் சந்தையில ஸ்பாட் தங்கம் விலை ஒரு அவுன்ஸ் $5000க்கும் கீழே போயிடுச்சு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. 1980களுக்கு பிறகு ஒரே நாள்ல தங்கம் இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறது இதுதான் முதல் முறை. இத கருப்பு ஞாயிறுன்னு கூட சில வர்த்தகர்கள் சொல்றாங்க. தங்கம் விலை சரிஞ்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா வெள்ளியோட நிலைமை இன்னும் மோசம். வெள்ளி விலை ஒரே நாள்ல 36% சரிஞ்சு ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கு. முதலீட்டாளர்கள் எல்லாரும் பதட்டத்துல இருக்காங்க. இது ஒரு தற்காலிக சரிவா இல்ல தங்கம் அப்படிங்கிற சேமிப்பு மேல இருக்கிற நம்பிக்கையே உடைய போகுதா அப்படிங்கிற விவாதங்கள் இப்போ சூடா போயிட்டு இருக்கு. சரி, இப்போ நாம சீனாவிலிருந்து அமெரிக்கா வழியா இந்தியாவுக்கு வருவோம். ஏன்னா இப்போ இந்தியாவில தான் ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. பிப்ரவரி 1, 2026. வழக்கமா ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் லீவா இருக்கும். ஆனா அன்னைக்கு மத்திய பட்ஜெட் 2026 தாக்கல் செய்யப்பட்டதுனால இந்திய பங்குச் சந்தைகளும் கமாடிட்டி சந்தையான எம்சிஎக்ஸும் சிறப்பு வர்த்தகத்துக்காக திறந்திருந்துச்சு. பட்ஜெட்ல என்ன வரும்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்த நேரத்துல சர்வதேச சந்தையோட இந்த தாக்கம் இந்தியாவிலையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சது.
இதுல ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்தியாவுல ஒரு கிலோ தங்கத்தோட விலை சுமார் 18%, அதாவது 33,113 ரூபாய் வரைக்கும் சரிஞ்சது. ஒரு கிலோ தங்கம் 1,50,849 ரூபாய் அப்படிங்கிற நிலைக்கு வர்த்தகமானது. பல பேர் இத நம்பவே முடியாம பார்த்தாங்க. தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடுன்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு பெரிய ஷாக். அதே மாதிரி வெள்ளி விலை நிலவரத்தை பார்த்தா ஒரு கிலோவுக்கு 1,07,971 ரூபாய் சரிஞ்சு 2,91,922 ரூபாய் அப்படிங்கிற விலைக்கு விற்பனையானது. இந்த 27% வீழ்ச்சி அப்படிங்கிறது வெள்ளிய ஒரு முதலீடா வச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய அடியா விழுந்திருக்கு. ஆனா இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. பட்ஜெட்ல தங்கம் மற்றும் வெள்ளி மீதான இறக்குமதி வரிய மத்திய அரசு குறைச்சிருக்கலாம், இல்லனா உலகளாவிய இந்த சரிவை இந்திய வர்த்தகர்கள் முன்னாடியே கணிச்சு விற்க ஆரம்பிச்சிருக்கலாம்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இதுல உறுதியாக தெரிந்தது என்னன்னா, உலகளாவிய பொருளாதார இணைப்புகள் இப்போ எவ்வளவு வலுவா இருக்குங்கிறது தான்.
அமெரிக்காவுல ஒரு நியமனம் நடக்குது, சீனாவுல ஒரு மெஷின்ல மக்கள் தங்கத்தை விக்கிறாங்க. ஆனா அதோட பாதிப்பு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சாதாரண நகைக்கடை வரைக்கும் எதிரொலிக்குது. இதான் 2026ஓட டிஜிட்டல் எக்கனாமி. சரி, இப்போ இந்த சூழ்நிலையில ஒரு பாமர மக்களா நாம என்ன புரிஞ்சுக்கணும்? சில ஊடகங்கள் தெரிவிப்பது என்னன்னா, இது ஒரு மார்க்கெட் கரெக்ஷன், அதாவது தங்கம் விலை ரொம்ப அதிகமா ஏறி போனதுனால அது இப்போ அதோட இயல்பான விலைக்கு திரும்புற முயற்சி தான் இதுன்னு சொல்றாங்க. ஆனா சில ஆய்வாளர்கள் இத ஒரு பொருளாதார பின்னடைவோட அறிகுறியா பாக்குறாங்க. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த அமெரிக்கா எடுக்க போற கடுமையான நடவடிக்கைகள் வளர்ந்து வர்ற நாடுகளோட பொருளாதாரத்தை என்ன செய்யுங்கிற பயம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு. பொதுவான பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த 40 வருஷத்துல தங்கம் இந்த அளவுக்கு ஒரு வாலட்டிலிட்டி, அதாவது ஏற்ற இறக்கத்தை சந்திச்சதில்ல. சீனாவுல அந்த இயந்திரங்கள் மூலமா தங்கம் விற்கப்படுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அங்க இருக்கிற இளைஞர்கள் இப்போ ஆபரணங்களை விட டிஜிட்டல் தங்கத்துல முதலீடு செய்யத்தான் அதிகமா விரும்புறாங்க. கையில இருக்கிற நகையை விட மொபைல்ல இருக்கிற தங்கத்தோட மதிப்பு தான் அவங்களுக்கு முக்கியமா தெரியுது. இதனால தான் பழைய நகைகளை வித்துட்டு அந்த பணத்தை வேற ஒரு முதலீட்டுக்கு மாத்துறாங்க. இது இந்தியாவிலையும் நடக்குமா? இந்தியாவுல தங்கம்ங்கிறது வெறும் ஒரு மெட்டல் மட்டும் இல்ல, அது ஒரு கலாச்சாரம். ஆனா 2026ல இந்திய இளைஞர்களோட மனநிலையும் கொஞ்சம் கொஞ்சமா சீன இளைஞர்கள் மாதிரி மாறிட்டு வருதுன்னு சில ரிப்போர்ட் சொல்லுது.
இப்போ பல பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம், சரிப்பா, இப்போ தங்க விலை குறைஞ்சிருக்கு, இது வாங்க சரியான நேரமா?
இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி சில ஃபேக்ட்ஸ பார்ப்போம். வரலாற்று ரீதியா பார்த்தா தங்க விலை எப்போதெல்லாம் பயங்கரமா வீழ்ச்சி அடையுதோ அதுக்கப்புறம் ஒரு சில மாசங்கள்ல அது மறுபடியும் ஒரு பெரிய உயர்வை சந்திக்கும். ஆனா 2026ஓட நிலைமை கொஞ்சம் வேற. செயற்கை நுண்ணறிவு AI மற்றும் ரோபோட்டிக்ஸ் நுழையாத இடமே இல்லைன்னு சொல்ற மாதிரி இப்போ தங்கத்தோட தூய்மையை செக் பண்றதுல இருந்து அதை வாங்குறது விக்கிறது வரைக்கும் எல்லாமே ஆட்டோமேஷன் ஆயிடுச்சு. இதனால மார்க்கெட்ல இருக்கிற வெளிப்படைத்தன்மை அதிகமாயிருக்கு. நீங்க கடையில போய் ஏமாந்துருவோமோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் குறைஞ்சுக்கிட்டே வருது. சீனாவோட கிங்ஹுட் மெஷின் மாதிரி தொழில்நுட்பங்கள் இந்தியாவுக்கும் வந்தா அது இந்திய நகைக்கடை உரிமையாளர்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும். ஒரு பக்கம் மக்கள் தங்களுக்கு தேவையான பணத்தை உடனே எடுத்துக்க முடியுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு தங்கம் விற்கப்படுறது சந்தையில ஒரு பெரிய இம்பேலன்ஸை உருவாக்கும். சீனாவுல மக்கள் ஏன் இவ்வளவு லாபம் பார்க்க முடிஞ்சதுன்னா அவங்க விலை குறைவா இருந்தப்போ தங்கத்தை சேமிச்சு வச்சிருந்தாங்க. தங்கம் விலை உச்சத்தை தொட்டப்போ கரெக்டா வித்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்ல. விலை கடகடன்னு சரிஞ்சிட்டு வருது. இந்த நேரத்துல பதட்டத்துல தங்கத்தை விக்கிறதா இல்ல இன்னும் விலை குறையும்னு காத்திருந்து வாங்குறதா அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற பெரிய கேள்வி.
இதோ சில FAQ கேள்விகளுக்கான பதில்கள். முதலாவது, தங்கம் இன்னும் விலை குறையுமா? சர்வதேச சந்தை நிலவரப்படி அமெரிக்கா ஃபெடரல் ரிசர்வ் வட்டியை கூட்டுனா தங்கம் விலை இன்னும் குறைய வாய்ப்பிருக்குன்னு சில முதலீட்டு ஆலோசகர்கள் எச்சரிக்கிறாங்க. ரெண்டாவது, வெள்ளி விலை ஏன் 36% விழுந்துச்சு? வெள்ளி ஒரு தொழில்துறை உலோகம், இண்டஸ்ட்ரியல் மெட்டல். சிப் தயாரிப்பிலிருந்து சோலார் பேனல் வரைக்கும் இது பயன்படுது. பொருளாதாரத்துல ஒரு தொய்வு ஏற்படும் போது வெள்ளியோட தேவை குறையும். அதனால தான் தங்கத்தை விட வெள்ளி அதிகமா அடிவாங்குது. மூணாவது, இந்தியாவில நகை கடைகள்ல விலை எப்ப குறையும்? MCX விலை குறைஞ்ச உடனே உங்க ஊர்ல இருக்கிற நகைக்கடை விலையும் குறைய ஆரம்பிக்கும். ஆனா அன்னைக்கு இருக்கிற லோக்கல் டிமாண்ட் பொறுத்து அது கொஞ்சம் மாறுபடலாம். வரப்போற வாரங்கள்ல உலக மார்க்கெட் எப்படி இருக்க போகுதுன்னு இன்னும் சில விஷயங்களை கவனிச்சு பார்த்தா, அமெரிக்காவோட அந்த புதிய ஃபெட் தலைவரோட நியமனம் அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யப்பட்டதும் டாலர் இன்னும் வலிமையடையும்னு சொல்றாங்க. அதே சமயம் சீனா தன்னோட பொருளாதாரத்தை மீட்க வேற ஏதாவது ஊக்கத்தொகைகளை அறிவிச்சா தங்கம் விலை மறுபடியும் சூடுபிடிக்கலாம். சீன மக்கள் இந்த தங்க மறுசுழற்சி இயந்திரங்களை வச்சு பில்லியன் கணக்குல பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மற்ற நாடுகளுக்கும் ஒரு பாடமா இருக்கு. தங்கம் ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது சும்மா பீரோவுல இருக்கிற ஒரு பொருளா இல்லாம எப்ப வேணும்னாலும் பணமா மாத்திக்க முடியுங்கிற ஒரு லிக்விட் அசட்டா மாறிடுச்சு. இறுதியா சொல்லணும்னா, தங்கம் விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கலாம், ஆனா வரலாற்றில் தங்கம் எப்போதும் தோற்றதில்ல. சீனாவோட இந்த ரொபாட்டிக் புரட்சியும் அமெரிக்காவோட அரசியல் மாற்றங்களும் சேர்ந்து ஒரு புதிய பொருளாதார சூழலை உருவாக்கியிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி தங்கத்தை விக்கிறதுக்கு மிஷின் வந்தா நல்லா இருக்குமா, இல்ல நகை கடைகள் தான் பெஸ்டா? உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா தங்கம் வெள்ளியில முதலீடு செஞ்சிருக்கிறவங்களுக்கு இதை அனுப்பி வைங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.